ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
பல வீடுகளில் தாய்மார்கள் பிள்ளைகளை சனியனே என திட்டுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். பொதுவாக பிள்ளைகள் பெற்றோருக்கு பிடிக்காத செயல்களை செய்யும் பொழுது, அதிகம் பிடிவாதம் பிடிக்கும் பொழுதும், சொல் பேச்சு கேட்காத பொழுதும் பெற்றோர் இப்படி சனியனே என திட்டுவார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை இப்படி சனியனே என திட்டினால் ஒருவருக்கு மிகப்பெரிய கோபம் வந்து அவர் உங்களை வாட்டி வதைத்து விடுவார் தெரியுமா? யார் அவர்? உங்கள் பிள்ளைகளை சனியனே என திட்டினால் உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். உங்கள் குழந்தைகளை நீங்கள் சனியனே என திட்டும் பொழுது உங்கள் சனி பகவானை கேலி செய்வதாக சனி பகவான் உங்கள் மீது அவருடைய முழு பார்வையும் செலுத்தி விடுவார் என்பது ஐதீகம். சனி பகவானை மந்தமான கடவுள் என சொல்லுவார்கள். அவருக்கு மாந்தன் என்ற ஒரு பெயரும் உண்டு. சனி கிரகம் மற்ற எல்லா கிரகங்களை விடவும் சூரியனை மெதுவாக சுற்றி வருகிறது. ஒருவருடைய எண்ணத்தில் சனியன் என்று வந்துவிட்டால் அவருடைய வார்த்தையிலும் சனியனே என்ற சொல் மிகவும் ஆபத்தானது. ஒருவரின் நாவிலிருந்து அந்த வார்த்தை வந்துவிட்டால் சனி அவர்களின் செயல்களில் சேர்ந்து விடுவார். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் அதிக சோதனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் இனிமேல் யாரையும் சனியனே என திட்டி விடாதீர்கள். சனி பகவான் உங்களை பிடித்த பிறகு வருத்தப்படுவது கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் போன்றது. சனி பகவான் பாரபட்சம் பார்க்காதவர். நாம் செய்யும் நல்லது கெட்டத்துக்கு தகுந்தபடி பலன் கொடுப்பார். ஆனால் அவரால் கிடைக்கும் நன்மையால் மகிழாமல் தீமையை மட்டுமே எண்ணி மக்கள் பயந்தனர். இதனால் அவருக்கு கெட்ட பெயரே மிஞ்சியது. மனம் வருந்திய சனி அக்னிவனம் எனப்படும் திருக்கொள்ளிக்காடு வந்து சிவனை நினைத்து தவமிருந்தார். சிவன் தரிசனம் தந்து சனீஸ்வரனை பொங்கு சனியாக மாற்றினார். இவர் அக்னீஸ்வரர் கோவிலில் அருள் பாவிக்கின்றார். சனி பகவான் மந்தகதி உள்ளவர் என்பது இயற்கையான விதி. அந்த கிரகம் மற்ற கிரகங்களை விட சூரியனை மெதுவாக சுற்றும். அறிவியல் ரீதியாக இவ்வாறு சொல்வதுண்டு. வீட்டில் கூட குழந்தையை சரியாக படிக்கவில்லை என்றால் ஏன் மந்தமாக இருக்கிறாய் என கேட்பதுண்டு. மந்தகதி உள்ளவர்களுக்கு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். ஆனால் சனியனே என திட்டக்கூடாது. அவ்வாறு திட்டினால் யார் திட்டுகிறாரோ அவர் தன்னை கேலி செய்வதாக கருதி சனி பகவான் அவர் மீது தன் பார்வையை செலுத்தி விடுவார் என்பது ஐதீகம். மந்தகதி உள்ளவர்களிடம் பக்குவமாக பேசி திருத்துபவர்களுக்கு சனி பகவானின் அருள் கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.